Welcome to C L Teacher channel. நாம் அன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம வீடியோவில் போடக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tntetpaper one paper ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேம் ஒன்று கொஸ்டின், எங்கள் தமிழ் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் யாரால் ஈர்க்கப்பட்டார்? காந்தியடிகளின் கொள்கைகள். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரின் நூல்கள் சில பார்க்கலாம். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. கத்தியின்றி இரத்தமின்றி என்னும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா வே ராமலிங்கனார். நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. ஒன்றல்ல இரண்டல்ல என்னும் பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயண கவி. உபகாரி என்னும் சொல்லின் பொருள் வள்ளல். பரணி என்பது பகைவரை வென்றதை பாடுவதாகும். இசை பாடல் நூல் எதுனா பரிபாடல். முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவன் யாருன்னா வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யாருன்னா குமணவள்ளல். பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். விடை முகில். வான்புகழ் கொண்ட நூல் எதுனா திருக்குறள். மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எதுனா பேச்சு மொழி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா நன்னூல். பேசுவது எழுதுவது தவிர எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது மொழியே ஆகும் என்று கூறியவர் யாருன்னா மு வரதராசனார். மொழியின் முதல் நிலை என்னன்னா பேசுவதும் கேட்பதும். மொழியின் இரண்டாம் நிலை எதுனா எழுதுவதும் படிப்பதும். பேச்சு மொழி என்பது வந்து உலக வழக்கு. எழுத்து மொழி என்பது வந்து இலக்கிய வழக்கு. பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடுவதற்கு என்ன பெயர்னா வட்டார மொழி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை தொல்காப்பியர் எவ்வாறு கூறியுள்ளார்? உலக வழக்கு, செய்யுள் வழக்கு. தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் எதெல்லாம்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இரட்டை வழக்கு மொழி எதுனா தமிழ். எதில் இன்றும் எழுத்து தமிழ் பயன்பட்டு வருகிறது? நாளேடு, பருவ இதழ்கள். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என பாடியவர் யாருன்னா பாவேந்தர். மொழியின் முதல் நிலை டேஸ் ஆகியவனவாகும். பேசுதல், கேட்டல். ஒலியின் டேஸ் பேச்சு ஆகும். வரி வடிவம். தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று டேஸ் தெலுங்கு. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். உலக வழக்கு.
சிறு சிறு தொடர்களாக வட்டார வழக்கில் வழங்கி வருபவை சொலவடைகள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது, சார்பெழுத்துக்கள் பத்து. கு, சு, டு, து, பு, ரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதுமே முழுமையாக ஒலிக்கும். ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை டேஸ் என்பர் முற்றியலுகரம். முற்றியலுகரத்துக்கு சில எடுத்துக்காட்டுகள்: புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு. தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். குற்றியலுகரத்துடைய மாத்திரை அளவு என்னென்னா அரை மாத்திரை. குறில் எழுத்துக்களை குறிக்கும் சாரியை கரம். நெடில் எழுத்துக்களை குறிக்கும் எழுத்து சாரியை வந்து கான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கும் சாரியை வந்து காரம். எடுத்துக்காட்டு வந்து ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படும் எழுத்து சாரியை எதுன்னா கேணம். எடுத்துக்காட்டு வந்து அக்கேணம். குற்றியலுகரத்தின் வகைகள் மொத்தம் ஆறு. எதெல்லாம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வந்து எடுத்துக்காட்டு வந்து பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. அதாவது நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய உகரங்கள் நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து எஃகு, அத்து. ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் ஆகும். உயிர் தொடர் குற்றியலுகரம் என்பது வந்து தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது. எடுத்துக்காட்டு வந்து அரசு, ஒன்பது, கயிறு, வரலாறு. வன் தொடர் குற்றியலுகரம் என்பது வந்து வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகர சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டு வந்து பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. மென்தொடர் குற்றியலுகரம் என்பது வந்து மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு வந்து பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. இடைத்தொடர் குற்றியலுகரம் என்பது வந்து இடையின எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடியது. எடுத்துக்காட்டு வந்து எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் வந்து இல்லை. சு, டு, ரு ஆகிய எழுத்தை கொண்டு முடியும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் வந்து இல்லை. குற்றியலுகரத்தை எப்படி பிரிக்கலாம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குற்றியலிகரத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றியலிகரம் வந்து அரை மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. குற்றியலிகரம் வந்து இரண்டு இடங்களில் மட்டுமே வரும். குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்டு சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் வந்து இகரமாக மாறும். இதை தான் நாம் வந்து குற்றியலிகரம்னு சொல்லுவோம். குற்றியலிகர சொற்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது, நாடு கூட்டல் யாது நாடு யாது, தோப்பு கூட்டல் யாது தோப்பு யாது, எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. மியா என்பது ஓர் அசைச்சொல். ஓசை நயத்திற்காக வரும் அசைச்சொல் எதுனா மியா. மீயில் உள்ள இகரம் வந்து குற்றிய லிகரம். எடுத்துக்காட்டு வந்து கேள் கூட்டல் மியா கேன் மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. நீச்ச தண்ணி குடி என்பது வந்து பேச்சு வழக்கு. காடு என்னும் கவிதை பாடலை எழுதியவர் யாருன்னா சுரதா. பச்சை மயில் நடிக்கும் பஞ்சு கிழங்கெடுக்கும் என பாடியவர் யாருன்னா சுரதா. அதிமதுரம் என்பதன் பொருள் மிகுந்த சுவை. நச்சரவம் என்பதன் பொருள் விடமுள்ள பாம்பு. சுரதாவின் இயற்பெயர் என்னன்னா ராசகோபாலன். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன். உவமை கவிஞர் யாருன்னா சுரதா. சுரதாவின் நூல்கள் எதெல்லாம்னா அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். காடு என்னும் பாடல் எந்த நூலில் உள்ளது? தேன்மழை. காடு என்னும் பாடலின் பாவகை கிளிக்கண்ணி. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கு இனங்கள் எங்கும் திரியுமடி கிளியே என பாடியவர் சுரதா. பொச்சை என்னும் சொல் குறிக்கும் வேறு பெயர் காடு. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என்ற கிளிக்கண்ணி பாடலின் ஆசிரியர் பாரதியார். வாழை கன்றை டேஸ் ஈன்றது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதை பாடலின் ஆசிரியர் யாருன்னா ராஜ மார்த்தாண்டன். ராஜ மார்த்தாண்டன் நடத்திய இதழ் எதுன்னா கொல்லிப்பாவை. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியவர் யாருன்னா ராஜ மார்த்தாண்டன். ராஜ மார்த்தாண்டன் எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார்? ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள். கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் என பாடியவர் யாருன்னா கலாபிரியா. நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண் ஒட்டிய பழங்கள். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம். முண்டன்துறை புலிகள் காப்பகத்தின் பரப்பளவு என்னென்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர். உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. எதெல்லாம்னா ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானையில் ஆண் யானைக்கு வந்து தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் கிடையாது. ஆப்பிரிக்க யானையில் வந்து ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கும் தந்தம் உண்டு. யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது எதுனா பெண் யானை. யானையின் ஒரு நாள் உணவு எவ்வளோன்னா இரநூத்தி ஐம்பது கிலோ புல், இலை, தழையை சாப்பிடும். யானை ஒன்று ஒரு நாள் குடிக்கும் தண்ணீரின் அளவு என்னென்னா அறுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எதுன்னா மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டத்தில் இருக்குது. நன்கு வளர்ந்த ஒரு கரடியின் எடை எவ்வளோ இருக்குன்னா நூற்றி அறுபது கிலோ.
காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எதுனா புலி. இரவில் மட்டுமே வேட்டையாடும் விலங்கு எதுனா புலி. பண்புள்ள விலங்கு புலி. கருவுற்ற புலியானது தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகள் மட்டுமே ஈனும். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் வந்து உள்ளன. கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது எதுனா அதனுடைய அடர்ந்த முடிகள். காட்டாறு பிரித்து எழுதுக. காடு கூட்டல் ஆறு. கரடிக்கு பிடித்த உணவு எதுனா கரையான். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எதுனா தந்தம். இந்தியாவின் வனமகன் யாருன்னா ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங் எந்த ஆற்றின் நடுவே காட்டை உருவாக்கினார்? பிரம்மபுத்திரா. ஜாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகளில் காட்டை உருவாக்கினார்? முப்பது ஆண்டுகள். ஜாதவ் பயேங் வசித்த பகுதியில் அரசு எந்த திட்டத்தை செயல்படுத்தியது? சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு எந்த பட்டத்தை கொடுத்ததுன்னா இந்திய வனமகன். இந்திய அரசு ஜாதவுக்கு வழங்கிய விருது எதுன்னா பத்மஸ்ரீ விருது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வழங்கியது. ஜாதவுக்கு கவுஹாத்தி பல்கலைக்கழகம் வழங்கிய பட்டம் மதிப்பூறு முனைவர் பட்டம்.